எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து அசோக்குமார். எனக்கு வந்து கல்யாணமாகி 10 வருஷம் ஆகுது. எனக்கு குழந்தையே இல்லை. சரி, பக்கத்தில் இந்த டாக்டர் இருக்காங்களே போய் பார்த்தோம். அவங்க சொன்னாங்க, டெஸ்ட்டெல்லாம் பண்ணணும், டெஸ்ட் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. முதல் என் ஒய்ஃபுக்கு தான் டெஸ்ட் எடுத்தாங்க. அதில் வந்து அவங்களுக்கு எல்லாமே வந்து நல்லா தான் இருந்துச்சு. சரி, அவங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, எனக்கும் டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல எனக்கு வந்து விந்து உற்பத்தி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அதுக்கு என்ன பண்ணலான்னா நீங்கள் மருந்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்னுட்டு மருந்து சாப்பிட்டேன். ஒரு 3 வருஷமாக சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் டெஸ்ட் எடுத்து பார்த்தாங்க. அதில் வந்து விந்து உற்பத்தி ஆகவே இல்லை. சரி, உங்களுக்கு இனி வந்து விந்து உற்பத்தி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நிறைய பணம் தான் வேஸ்ட் ஆகிடுச்சு. சரி, இனி நமக்கு ஒன்றுமே ஆகாது அப்படின்ட்டு இருந்துட்டோம். இப்போ லாஸ்ட் வருஷம் பார்த்தோம், நவம்பர் மாதம் ஃபேஸ்புக்கில் ஒரு ஆட் இருந்துச்சு. சரி, அதில் வந்து azoospermiaக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு போட்டிருந்தாங்க. சரி, அவங்கள கான்டாக்ட் பண்ணோம். கான்டாக்ட் பண்ணி பார்த்ததுல அவங்க வந்து இல்லை, நாங்கள் சரி பண்ணுவோம், அதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்னுட்டு அவங்கள்ட்ட பேசி மருந்து எடுத்து அவங்க வந்து மருந்து எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தோம். அவங்க சொன்னாங்க, நீங்கள் டெஸ்ட்டெல்லாம் எடுக்கணும், நீங்கள் எடுங்க, புதுசாக எனக்கு அடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, டெஸ்ட்டெல்லாம் எடுத்தோம். அப்போ வந்து விந்து உற்பத்தி இல்லாமல் தான் இருந்துச்சு. சரி, ரிப்போர்ட் அவங்களுக்கு அனுப்பினோம். அவங்க சொன்னாங்க, நீங்கள் 6 மாதம் மருந்து சாப்பிட்ணும், சரி பண்ணிக்கலாம், இதை கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அவங்க நம்பிக்கையாக பேசினதுனால சரி நம்ம ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போம் கடைசியாக அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோன்னா மருந்து வாங்கினோம். வாங்கி சாப்பிட்டேன். 2 மாதம் தான் சாப்பிட்டேன். அவங்க 2 மாதம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் கண்டினியூ பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. சரின்னுட்டு ரெண்டு மாதம் சாப்பிட்டு நான் டெஸ்ட் எடுத்தேன். டெஸ்ட் எடுக்கும்போதே 10 மில்லியன் கவுண்ட் வந்து உற்பத்தி ஆகிருந்துச்சு. நம்பவே முடியல, என் ரிப்போர்ட் தானா, இல்லை ரிப்போர்ட் ஏதாவது மாற்றி கொடுத்துட்டாங்களா அப்படின்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா இல்லை, அதே தான் இன்க்ரீஸ் ஆகியிருக்கு, ஆனால் உற்பத்தி ஆகிருக்கு கவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஆனால் எனக்கு வந்து அவங்க மருந்து சாப்பிடும்போது நம்பிக்கையே இல்லை. நம்பிக்கையே இல்லாமல் தான் வந்து சாப்பிட்டேன். ஏன்னா அவங்க தான் சரி மொதல் பார்த்த ட்ரீட்மெண்ட்டில் தான் சரியே ஆகாது, உற்பத்தி ஆகாதுன்னு சொல்லிட்டாங்களே, அப்போ எப்படி உற்பத்தி ஆக முடியும் அப்படின்னுட்டு ஒரு டவுட்லேயே தான் சாப்பிட்டேன். ஆனால் பரவாயில்ல, எனக்கு வந்து உற்பத்தி ஆகிருக்கு. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னை வந்து இன்னும் கண்டினியூ பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்க 6 மாதம் சொல்லியிருந்தாங்க. இன்னும் நீங்கள் மீதி இருக்கிறது சாப்பிட்ணும், சாப்பிட்டா தான் உங்களுக்கு மொத்தமாக சரியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மருந்து வாங்கி கண்டினியூவாக சாப்பிட போகிறேன். அதுவும் இல்லாமல் இப்போ முழுசாக சரியாகணும்னு நான் எதுக்கு இந்த ஃபீட்பேக் கொடுக்குறேன்னா, இப்போ என்ன மாதிரி நிறைய பேர் அப்படி பிரச்சனையில் இருப்பாங்க, இப்போ மருந்தே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. நிறைய செலவு பண்ணிட்டோம், இதுக்கு மேலே செலவு பண்ணக்கூடாதுன்னு இருப்பாங்க. அப்படி இல்லை, நாங்கள் இந்த மருந்து சாப்பிட்ட இடத்துல நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நல்ல தீர்வு கிடைக்கும். சரி, நான் பயன்படுத்த மாதிரி நீங்கள் எல்லோரும் பயன்பெறணும். அதுக்காக தான் நான் வந்து இந்த ஃபீட்பேக்கை கொடுக்குறேன். எனக்கு ஃபுல்லாக சரியானதுக்கு அப்புறமும் நான் திரும்ப வந்து ஃபீட்பேக் கொடுப்பேன். இங்கே இருக்கிற டாக்டர்ஸும் வந்து நம்பிக்கையாக தான் பேசுகிறாங்க. டாக்டர் வந்து ரொம்ப நம்பிக்கையாக தான் பேசுகிறாங்க. சாய்ராம் ஹெர்பல்ஸ் கிளினிக்கு ரொம்ப நன்றி.